நாளில் செய்யும் நிதானம் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு ஜாதகத்தையும் akshayalagnapaddhati முறையில் ஆய்வு செய்ய போகிறோம். இந்த akshayalagnapaddhati முறையை எங்களுக்கு சொல்லித்தந்த உயர்திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். இப்போது நீங்கள் வந்து டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து ஒரே ஒரு கேள்வி, உங்கள் பேர் கண்டிப்பாக வேணும், ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். இதில் அந்த 5 விஷயத்தில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் நாங்கள் போட இயலாது. ரெண்டாவது, ஒரு சிலர் கேட்குறீங்க, வேலையை பற்றி சொல்லுங்கள், அப்புறம் திருமணத்தை பற்றி சொல்லுங்கள், எதிர்காலத்தை பற்றி சொல்லுங்கன்னு நிறைய கொஷினை கேட்குறீங்க. ஒன்றே ஒன்று கேளுங்க, ஆனால் ஒரு தடவை கேட்டால் போதும், கண்டிப்பாக நாங்கள் பதில் சொல்லுவோங்க. வாங்க ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். இவங்க ஒரு பெண் ஜாதகர். 4/9/1989 பிறந்தாங்க. 12:40 AM காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்காங்க. இவங்க கேட்ட கேள்வி என்னென்னா, யூட்ரஸ் ப்ராப்ளம், அதாவது கர்ப்பப்பையில் ஏதோ நீர்க்கட்டிகள் கட்டிகள் இருக்கிறதா, ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற அது சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது, அதை கொஞ்சம் எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்டாங்க. ஸோ இவங்கள ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது குரு பகவான் மிதுனத்தில், சூரியன் செவ்வாய் கேது சிம்மத்தில், புதன் சுக்கிரன் கன்னியில், சந்திரன் துலாத்தில், சனி பகவான் தனுசுவில், ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது விருச்சிக லக்னமாக வருகிறது. ஏழ்வி லக்னம் பிறப்பு லக்னம், இது விருச்சிக லக்னம் பிறப்பு லக்னம். வளரும் லக்னம் வயதின் லக்னம் ஏழ்வி லக்னம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24/2/2022 ஆரம்பித்து 32 வரைக்கும், 2032 வரைக்கும் இந்த லக்னம் தான் போகும். இதனுடைய அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்துல நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார் 4ஆம் இடத்துல. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் இயங்குது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஏழ்வி நட்சத்திரம் 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 4ல் இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 11க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே வந்து 10ல் தான் உட்காந்துருக்கார். லக்னாதிபதி குரு பார்வையில் தான் உட்காந்துருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த 8ஆம் இடம் என்பது இந்த இடம்தான், 8 இல்லையா? ஸோ அப்போ அந்த 8ஆம் வீட்டு அதிபதி தான் வீட்டுக்கு 12க்கு 7ல் போயிட்டார். எப்பவுமே இங்கே இருக்கலாம், இல்லை எங்கேயாவது இங்கே இருந்தால் கூட ஓகே. தான் வீட்டுக்கு 12ல் இருக்கார் அப்படின்னும் போது அது உண்மையிலே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, இந்த சனி 10ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறார். அப்போது எப்பவுமே இவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வீரியம் குறைஞ்சாலும் மறுபடியும் வீரியம் அதிகரித்து இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், கட்டிகள் ஏற்படும், இந்த யூட்ரஸ் ப்ராப்ளத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம உணர முடியுது சார். இப்போது இதில் இந்த லக்னம் மீன லக்னம், மீன லக்னத்தினுடைய அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். இப்போ இது 6ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் இடத்து அதிபதி 6ல் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். அப்போ 6ஆம் இடத்து அதிபதினா ரோண ரோக சத்துருஸ்தானம், அதாவது கடன், வம்பு, வழக்கு, நோய் இதெல்லாம் தரக்கூடியவர் 6லேயே நல்ல உட்காந்துருக்கார். அப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமா, கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த 8க்குடைய சுக்கிரன் 7லேருந்து சனி பார்வை இருக்கிறதால கண்டிப்பாக இதில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சில நேரம் சில நட்சத்திர புள்ளி இயங்கும்போது வீரிய குறைவுகள் ஏற்பட்டு ஆப்ரேஷன் வானான்ற ஒரு நிலை இருந்தாலும் பிறகு அடுத்த நட்சத்திர புள்ளியில் அது வந்து இதுவாக இருக்குங்க. அதாவது இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி 2 செல்லும் பொழுது, உத்திரட்டாதி 1 இங்கே, உத்திரட்டாதி 2 சொல்லும்போது D9 இங்கே வருங்க. அப்போது இவங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். 16/5/2024க்கு பிறகு இவங்க ஆப்ரேஷன் பண்ணி அதை இருக்கிறத ரெக்டிஃபிகேஷன் பண்ணால் தான் ஓரளவுக்கு சிகிச்சை பெற்றால் ஓரளவுக்கு நல்லா வரும் அப்படின்ற ஒரு நிலை இருக்குங்க. இதுதான் அங்கே இருக்கிற ஒரு நிலை. இதில் குரு பார்க்குறார். எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 8ஆம் இடத்தை குரு பார்க்குறது என்னென்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் it is curable அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சனி சுக்கிரனை பார்க்குறதால அப்பப்போ அது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், பிரச்சனைகள் வீரியத்தை அதிகரிக்கும். அதனால் இந்த காலகட்டம் இந்த உத்திரட்டாதி 2 16/5னா 17/5/2024க்கு பிறகு இவங்க ஓராண்டு காலத்துக்குள்ளே இதை ஆப்ரேஷன் தேவைன்னா இவங்க பெரும்பாலும் இப்போ இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் பார்க்கும்போது மாத்திரை மருந்துலேயே குணமாயிடுது. ஆனால் அடுத்த நட்சத்திர புள்ளி வரும்போது ஹெவியாகி போகுது. இப்படி மாறி மாறி வந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் அதை இவங்க க்யூர் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.